உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுடைய விதியை மாற்ற போகும் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க அவர் வேலை கிடைக்கல வேலையை வாங்கி கொடுத்துருவார் இந்த சனி பயிற்சியின் காலகட்டத்திலேயே பயிற்சி ஆகிறார் இரண்டு முறை ராகு பயிற்சி ஆகிறது முக்கியமா உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாட்டரி அடித்ததற்கு இணையான நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க உத்திரம் நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலக மக்கள் அனைவருக்கும் உலகத்தில் உள்ள உயிரினங்கள் அனைத்திற்கும் வெளிச்சத்தையும் வாழ்க்கையையும் அளிக்கக்கூடிய நவகிரகங்களின் நாயகன் தலைவன் என்று கூறக்கூடிய சூரிய பகவான் இல்லாம நட்சத்திரத்தின் முதல் பாதம் சிம்ம வருதுங்க சிம்ம ராசியுடைய ராசி அதிபதியும் கூடவே இந்த நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் கன்னி கண்ணீராசியில் வருதுங்க கன்னி ராசியுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் தெளிவான ஞானத்தையும் புத்தியையும் அளிக்கக்கூடிய புதன் சந்திரன் என்னதான் உங்கள் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியில இருந்தாலும் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் கன்னி ராசியில இருக்கிறதால கூடவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ அஷ்டமம் ஆரம்பிக்க போது அஷ்டம சனி பகவான் ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுப்பார் அப்படின்ட்டு நிறைய பேர் பயப்படுறீங்க உத்திர நட்சத்திரத்துல முதல் பாதம் நம்மளுக்கு இப்பயே போன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க என்ன குருஜி இந்த மாதிரி ஏதோ அஷ்டமம் வரப்போதாமே எங்களுக்கு எப்படி பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க முக்கியமா உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி வருடங்களும் பொருளாதார முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொழில் விரிவாக்கிறது சம்பந்தப்பட்டதுல தொழில் ஆரம்பிக்கிறது நிலம் வாங்குறது வண்டி வாகனங்கள் வாங்குறது தங்க நகைகள் வாங்குறது இது எல்லா விஷயத்துக்குமே சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் மூன்று இரண்டு முறை உங்களுக்கு சாதகமா இருக்காரு ராகு ராகு கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமான அற்புதமான ஒரு எதிர்காலத்தை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் உண்மையாலுமே இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில உற்சாகத்துடன் உச்சம் பெறும் காலகட்டமா உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை சூப்பரான வேலை

வேலையிலயா இருக்கலாம் தொழிலா இருக்கலாம் வீடு மாறதா இருக்கலாம் ஊரு மாறதா இருக்கலாம் ஏன் நாடே மாறதா கூட இருக்கலாம் இந்த மாதிரியான மாற்றங்கள் கடந்த பதினஞ்சு வருஷமா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கிற மாதிரி மறுபிறவி எடுத்ததற்கு நிகரான மாற்றமா அமையுங்க அதை நீங்க சந்தோஷமா எதிர்கொள்ளுங்க சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கோங்க உண்மையாலுமே இந்த மாற்றங்கள் உங்களை தூக்கிவிடும் மேலே ஏற்றிவிடும் அடுத்த கட்டத்துக்கு உங்களை மூவ் பண்ணும் உங்களுடைய ஸ்டேட்டஸ் ஒருபடி உயரம் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த காலகட்டத்தில் கடந்த காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்களுக்கு பதில் சொல்றதுக்காகவே காயம் பட்ட சிங்கத்துடைய கர்ஜனை ஆரம்பம் அப்படின்னு சொல்றோம்

கையில காசே இல்லாம எம்டியான பர்சோட இருந்த நீங்க அடுத்த எட்நூறு நாட்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பணம் பொழியுங்க பணம் எங்க இருந்தாவது எப்படியாவது வரும் அது உங்களுக்கு வர வேண்டிய பணமா இருக்கலாம் கொடுத்த நீண்ட நாட்களாக உங்களுக்கு கடனே கொடுக்காம ஏமாத்திட்டு இருந்தா திருப்பி வந்து கொடுக்கலாம் நீங்க இன்வெஸ்ட் பண்ண பணத்துல இருந்து உங்களுக்கு மெச்சூரிட்டி ஆகி வரலாம் இந்த எல்ஐசி கிராஜுட்டி பி இந்த மாதிரி பணத்துக்கு நீங்க ரொம்ப வெயிட் பண்ணியும் வரல அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து உங்களை சந்தோஷப்படுத்த நீண்ட நாட்களாக விற்க முடியாம இருந்த வீட்டை வித்து அதன் மூலமா வர லாபமா இருக்கலாம் எப்படியாவது பணப்புழக்கம் உங்களுக்கு இருந்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒரு சிலருக்கு ஏற்கனவே செஞ்சிருந்த வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கலாம் இன்கிரிமெண்ட் கிடைக்கலாம் சம்பள உயர்வும் எக்கச்சக்கமா இருக்கலாம் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்திருக்கலாம் அதற்கேற்ற திறமை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிப்படுத்துவீங்க இந்த எட்நூறு நாட்கள்ல ஏகப்பட்ட மாற்றங்கள் நிகழும் அவ நன்றி ஒரு அனுபவம் அசையாது அப்படின்ற மாதிரி இறைவன் இல்லாத இடமே இல்லங்க அவருடைய படைப்புல எல்லாம் எல்லாரும் சரி பிறக்கும் பொழுது எல்லாரும் ஒரே அளவுடைய ஞானத்துடன் அறிவுடன் தான் பிறக்கிறாங்க வளரும் பொழுதுதான் அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை மாறுது யாருக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கும் இந்த மாதிரியான காலகட்டத்துல தூக்கி விடுவாங்க உங்களை கைப்பிடித்து தூக்கி விடுவதற்காகவே குரு பகவான் ராகு பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான் சூரிய பகவான் என்று அதிமுக்கியமான கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு கூட்டணி அமைத்து வாழ்க்கையில உங்களுடைய தடைகளை எல்லாத்தையும் உடைத்து அச்சங்களை தவிர்த்து வளமான வாழ்க்கையை கொடுக்க போறாங்க நல்லா வாழ்ந்துட்டு போங்க இந்த காலகட்டத்துல நீங்க என்ன செய்றீங்களோ அதற்கான பிரதிபலன்கள் இமீடியா டக்கு டக்குன்னு அப்பப்பவே கிடைக்குங்க நல்லது செஞ்சீங்க அப்படின்னாக்க நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டதும் நடக்கும் அதனால நல்லது செய்யறத அதிகரிச்சுக்கோங்க கெட்டது பண்றதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க யாருமேங்க தெரிஞ்ச கெட்டது செய்யறது கிடையாது நிறைய நேரம் நீங்களே செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம்

கொடுக்கிறாங்க இந்த சனி பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில விதியை மாற்றி வைக்கும் அசுர வளர்ச்சி உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார் சொல்லாங்க இந்த சனி பயிற்சி அட்டகாசமாக இருக்க போது கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் ஆன இடத்துக்கு வந்துட்டாரு வேலை கிடைக்கல வேலையை வாங்கி கொடுத்துருவார் செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன பத்து வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கிரிமெண்ட் போட்டதால விலவாசி என்னவோ மூணு மடங்கு ஏறிடுச்சு சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சோண்டு தம்மோண்டு தான் ஏறி இருக்கு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க இந்த காலகட்டத்துல

சொன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இன்னும் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலையை செய்வீங்க செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம் இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம் ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம் ஆன்லைன்ல தொழிலை ஆரம்பிக்கலாம் அதன் மூலமா பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டில இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும் முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்த ஏகப்பட்ட கனவுகள் ஆசைகளை சுமந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க என்னதான் சம்பாதிச்சாலும் அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்காம நம்ம குடும்பத்துக்காக நம்ம புள்ள குட்டிகளுக்காகவே வாழ்க்கையை ஓட்டி இருப்பாங்க உண்மையானமே இந்த நட்சத்திரக்காரர்கள் சம்பாதிக்கிற பணத்துல நல்ல டிரெஸ் எடுத்து போட்டு நல்ல சொகுசான காரை வாங்கி பைக்க வாங்கி நல்ல விலை உயர்ந்த செல்போனை வாங்கி யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கேள்விக்குரிய நம்ம சந்தோஷமா இருக்கிறத விட நம்ம குடும்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டே ஓடி ஓடி உழைக்கிற நட்சத்திரத்துல ராசியில ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிங்க உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி சொந்தமா ஒரு வீடு இல்லைங்க எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு சொந்த நிலம் வாங்குறதுக்கு சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன் முக்கியமா நீங்க ஒரு வீட போய் பாருங்க இடத்தை போய் பாருங்க அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை அந்த இடத்தை நீங்க நிறைய பேர் நான் எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க கார் வச்சிருப்பாங்க சொந்த வீடு இருக்காது அவங்க இருக்கிற ஊர்ல வாடகை வீட்லயே பல வருஷமா ஓடிட்டு இருப்பாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா இவங்க எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க ஆனா இவர்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு நல்லது செய்யறது இல்லைங்க நல்ல விஷயங்கள் எதுவுமே நடந்ததே இல்ல அப்படின்னு சொல்லலாம் பெருசா கிடைக்கிற மாதிரி இருந்தா கூட சின்னதா கிடைச்சிடும் நிறைய விஷயங்களை ஏமாந்து இருப்பாங்க நம்பின நண்பர்களே முதுகுல குத்தி இருப்பாங்க பணம் விஷயத்தால நிறைய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க காதல்ல ஏகப்பட்ட மன கசப்பு ஏற்பட்டிருக்கும் இளமை பருவத்துல இருந்து முதுமை பருவம் வரைக்குமே ஏதாவது ஒரு உறவை நினைச்சு கஷ்டப்படுறதுல ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் மனசுக்கு புடிச்ச மணமகன் மணமகளுடைய திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டில சந்தோஷம் சொல்லலாம் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க இப்ப போறதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒண்ணு ஒன்னா நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கொடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்கலாம் முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பயிற்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க அந்த காலகட்டத்துல குரு பகவான் மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க அதனால ஜாலியா இருங்க சந்தோஷமா இருங்க அதை பத்தி நான் வீடியோ நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனல இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய சூட்சமங்களை நான் சொல்றேன் அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம் அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபமங்கள நிகழ்ச்சிகளை உங்க வீட்டுல கொடுக்க போறாரு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க ஏன்னா அந்த இடத்துலதான் குரு பகவான் பார்வையிடுறாரு சனி பகவானும் சாதகமா தான் இருக்காரு இந்த காலகட்டத்துல குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க குலதெய்வ வழிபாட போடுங்க பொங்கல் வைங்க வேண்டிக்கங்க எனக்கு குழந்தை பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிறேன் மாவிளக்கு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கங்க வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் இணையத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு உண்மையாலமே

நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில வீடு மாறதா இருக்கலாம் வேலை மாறதா இருக்கலாம் வேற ஊருக்கே போறதா இருக்கலாம் தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம் தொழில கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோ அப்படின்னா லாபத்தை குவிக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்துல மாற்றத்தை செய்வீங்க என்னடா இது வாழ்க்கை இப்படியே போயிருமா எப்பதான் என்னுடைய சம்பளம் சிக்ஸ் டிஜிட்ட தொடர்றது சொந்த வீடு எப்போ அமைகிறது சொந்தமா கார் எப்போ வாங்குறது சொந்தமா நிலம் புலான்கள் எப்போ வாங்குறது

இல்லாம கிடைக்கும் அது உங்க மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இந்த சனி பயிற்சி வரலாறு காணாத வளர்ச்சி நிறைய பேருக்கு திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் உங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க ஏன்னா சுக்கரனும் சூப்பரா இருக்காரு குரு பகவான் அதிரடியா இருக்காரு ராகு பகவான் ராட்சசத்தனமா சுகபோக யோகத்தை கொடுக்கிறாரு கலஸ்தர ஸ்தானமும் ஸ்ட்ராங்கா இருக்கு வேற என்னங்க வேணும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இல்லறம் இனிப்பாக அமைய ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏக்கச்சக்கமா இருக்கு ராகு கேது குரு இவை அனைத்தும் உங்களுக்கு நல்லது செய்யும் கிரகங்களாக இந்த இரண்டரை வருடங்கள் அமைய போது அதனால உங்களுடைய கனவுகள் நினைவாகும் ஒரு சிலர் புதிய வீடு வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க அல்லது ஏற்கனவே தொடங்கி முடிக்க முடியாமல் இருக்கும் வீட்டை முடிப்பீங்க உங்கள் வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும் அது வீடு நிலம் கார்கள் வாகனங்கள் தங்க அணிகலன்கள் உடைகள் மற்றும் நகைகள் குவிக்கும் அளவிற்கு பாசிட்டிவ் எனர்ஜி பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம் அதனால நல்ல காலம் வரும் இந்த காலகட்டத்தில் கம்மு இல்லாம கஷ்டப்பட்டு உழைச்சீங்க அப்படின்னாக்க வாழ்க்கை ஜம்மு இருக்குங்க ஊரே உங்களை பார்த்து போறாம பட போது அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா கடந்த ஐந்து வருடங்களாக அடி மேல அடி மேல அடி அடியா அடி அடியா வாங்கின ஒரு நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் இது வரைக்கும் ரொம்ப வீக்கா இருந்த நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும் நினைச்சா கூட வேலை செய்ய முடியாம இருந்த நீங்க ராட்சச பலம் தரும் சனி பகவானாலேயே இந்த உலகத்தையே வெல்லும் அளவுக்கு சக்திய பெறுவீங்க இனி பயம் என்பது அறவே உங்களை நெருங்காது தொடவே பயப்படும்

எதையும் பார்த்து பயப்படாதீங்க கண் கலங்காதீங்க உடல் ஆரோக்கியம் அப்படின்னா இந்த பயிற்சி காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது மிக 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 அவசியங்க நீங்க சாப்பிடற சாப்பாடுல உங்களுடைய தூக்கத்துல நீங்க கவனத்தை வைங்க முக்கியமா யாரையுமே இந்த காலகட்டத்தில் நம்பாதீங்க நெருங்கிய நண்பர்களாக இருந்தா கூட ஒரு லிமிட் மெயின்டைன் பண்ணுங்க எல்லா சீக்கிரையுமே சொல்லி வைக்காதீங்க முக்கியமா நீங்க தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டயுமே சொல்லாதீங்க மனசுக்குள்ளேயே கமுகமா வச்சுக்கோங்க நீங்க நினைக்கிறீங்களா நீங்க நல்லா இருக்க போறீங்க நீங்க ஒரு தொழில் தொடங்க போறீங்க கோட்டீஸ்வரன் ஆக போறீங்க கோடி கோடியா கொட்ட போகுதுன்னு நீங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு சொந்தக்காரங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னாக்கா ஏ சூப்பர்ரா நல்லா இருக்குடா நல்லா வாடா அப்படின்னு சொல்லுவாங்க நினைக்கிறீங்களா கண்டிப்பா கிடையாதுங்க மனசுக்குள்ள ஏதாவது ஒரு மூலையில ஒரு பொறாமை குணம் இருக்கும் அந்த பொறாமை குணம் உங்களை வாழ விடாதுங்க கல்லடிப்பட்டாலும் படலாம் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஓலைச்சோடிகளிலேயே எழுதி வச்சிருக்கிறாங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் கண் திருஷ்டி படாம முக்கியமா இந்த ஜென்ம சனி பகவான் நடக்கும் பொழுது கண் படாம பாத்துக்கங்க மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்மு இருக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்களுக்கு வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்கும் இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்